மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி மூணு, நம்பிக்கையாளர்கள், ஆயத்து எழுபத்தைந்து முதல் நூற்றி பதினெட்டு வரை. ஆனால் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்கிவிடுமோமானால் அவர்கள் தட்டழிந்தவர்களாக தங்கள் வழிகேட்டிலேயே அவர்கள் நீடிக்கின்றனர். திடனாக நாம் அவர்களை வேதனையைக் கொண்டு பிடித்திருக்கின்றோம். ஆனாலும் அவர்கள் தங்கள் இறைவனுக்கு பணியவும் இல்லை, தாழ்ந்து பிரார்த்திக்கவும் இல்லை. எதுவரையெனில் நாம் அவர்கள் மீது கடும் வேதனையின் வாயிலை திறந்து விடுவோமானால் அவர்கள் அதனால் நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள். இன்னும் அவனே உங்களுக்கு செவிப்புலனையும் பார்வைகளையும் இருதயங்களையும் படைத்தவன். மிக குறைவாகவே அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள். மேலும் அவன்தான் உங்களை இப்பூமியில் பல்கி பெருகச் செய்தான். இன்னும் அவனிடத்திலேயே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள். அவனே உயிர் கொடுக்கின்றான், இன்னும் அவனே மரணிக்கச் செய்கின்றான். மற்றும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதும் அவனுக்குரியதே. நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? மாறாக முன்னிருந்தவர்கள் கூறுவது போலவே இவர்களும் கூறுகிறார்கள். நாங்கள் மரித்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகிவிட்டாலுமா நாங்கள் நிச்சயமாக எழுப்பப்படுவோம் என்று அவர்கள் கூறினார்கள். மெய்யாகவே முன்னர் நாங்கள் நாமும் நம் மூதாதையரும் இவ்வாறே வாக்களிக்கப்பட்டிருக்கின்றோம். எனினும் இது முன் உள்ளவர்களின் கட்டுக்கதைகளை அன்றி வேறில்லை. நீங்கள் அறிந்திருந்தால் இப்பூமியும் இதிலுள்ளவர்களும் யாருக்கு என்று நீர் கேட்பீராக. அல்லாவுக்கே என்று அவர்கள் கூறுவார்கள். நீங்கள் நல்லுணர்வு பெறமாட்டீர்களா என்று கூறுவீராக. ஏழு வானங்களுக்கு இறைவனும் இன்னும் மகத்தான ஆட்சி அதிகாரத்திற்கும் இறைவன் யார் என்றும் கேட்பீராக. அல்லாவுக்கே என்று அவர்கள் சொல்வார்கள். நீங்கள் அவனுக்கு அஞ்ச மாட்டீர்களா என்று கூறுவீராக.
எல்லா பொருட்களின் ஆட்சியும் யார் கையில் இருக்கிறது? எல்லாவற்றையும் பாதுகாப்பவனாக யார் இருக்கிறார்? ஆனால் அவனுக்கு எதிராக எவரும் பாதுகாக்கப்பட முடியாதே. அவன் யார்? நீங்கள் அறிவீர்களாயின் என்று கேட்பீராக. அதற்கவர்கள் அல்லாஹ்வுக்கே என்று கூறுவார்கள். நீங்கள் ஏன் மதிமயங்குகிறீர்கள் என்று கேட்பீராக. எனினும் நாம் அவர்களிடம் உண்மையை கொண்டு வந்தோம். ஆனால் நிச்சயமாக அவர்களோ பொய்யர்களாகவே இருக்கின்றார்கள். அல்லாஹ் தனக்கென ஒரு மகனை எடுத்துக்கொள்ளவில்லை, அவனுடன் இறைவனும் இல்லை. அவ்வாறாயின் ஒவ்வொரு கடவுளும் தான் படைத்தவற்றை கொண்டு போய் சில சிலவற்றை விட மிகைக்கும். இவர்கள் வர்ணிப்பதை விட்டும் அல்லாஹ் மிகவும் தூயவன். அவன் மறைவானதையும் பகிரங்கமானதையும் நன்கு அறிபவன். எனவே அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் அவன் மிகவும் உயர்ந்தவன். நீர் கூறுவீராக, என் இறைவனே, அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டதை எனக்கு காண்பிப்பதாயின், என் இறைவனே, அப்போது என்னை அந்த அநியாயக்காரர்களின் சமூகத்துடன் என்னை சேர்த்து வைக்காதிருப்பாயாக என்று. இன்னும் நிச்சயமாக அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டதை உமக்கு காண்பிக்க நாம் ஆற்றல் உடையோம். நீர் அழகிய நன்மைகளைக் கொண்டு தீமைகளை தடுத்துக் கொள்வீராக. அவர்கள் வர்ணிப்பதை நாம் நன்கு அறிவோம். இன்னும் நீர் கூறுவீராக, என் இறைவனே, ஷைத்தானின் தூண்டுதல்களிலிருந்து நான் உன்னை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். இன்னும் அவை என்னிடம் நெருங்காமல் இருக்கவும் என் இறைவனே, உன்னிடமே காவல் தேடுகின்றேன். அவர்களில் ஒருவனுக்கு மரணம் வரும்போது அவன், என் இறைவனே, என்னை திரும்பவும் அனுப்புவாயாக என்று கூறுவான். நான் விட்டு வந்ததில் நல்ல காரியங்களை செய்வதற்காக. அவ்வாறு இல்லை, அவன் கூறுவது வெறும் வார்த்தையே. அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரை அவர்களுக்கு முன்னே ஒரு திரை இருக்கிறது. எனவே சூர் ஊதப்பட்டுவிட்டால் அந்நாளில் அவர்களுக்கிடையே உறவு முறை இருக்காது. ஒருவருக்கொருவர் விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள்.
எவருடைய நன்மை அதிகமாக இருக்கிறதோ அவர்கள்தாம் வெற்றியாளர்கள். ஆனால் எவருடைய நன்மை குறைவுபட்டதோ அவர்கள்தாம் தங்களையே நஷ்டப்படுத்திக் கொண்டவர்கள். அவர்கள்தாம் நரகத்தில் நிரந்தரமானவர்கள். நெருப்பு அவர்களுடைய முகங்களை கரிக்கும். இன்னும் அதில் அவர்கள் உதடு சுருண்டு விகாரமாக இருப்பார்கள். என்னுடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படவில்லையா? அப்போது நீங்கள் அவற்றை பொய்ப்பிக்கலானீர்கள். எங்கள் இறைவனே, எங்களை எங்களுடைய துர்பாக்கியம் மிகைத்து விட்டது. நாங்கள் வழி தவறிய கூட்டத்தினர் ஆகிவிட்டோம் என்று அவர்கள் கூறுவார்கள். எங்கள் இறைவனே, எங்களை இதைவிட்டு வெளியேற்றுவாயாக. திரும்பவும் முற்பட்டால் நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்கள். அதிலேயே இழிந்து கிடங்கள், என்னுடன் பேசாதீர்கள் என்று கூறுவான். நிச்சயமாக என்னுடைய அடியார்களில் ஒரு பிரிவினர், எங்கள் இறைவனே, நாங்கள் உன்மீது நம்பிக்கை கொள்கின்றோம். நீ எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. கருணை புரிவோரிலெல்லாம் நீ மிகவும் மேலானவன் என்று வேண்டுபவர்களாக இருந்தனர். அப்போது நீங்கள் அவர்களை பரிகாசத்துக்கு உரியவர்களாக ஆக்கிக் கொண்டீர்கள். எதுவரையெனில் என்னுடைய நினைவே உங்களுக்கு மறக்கலாயிற்று. இன்னும் அவர்களை பற்றி நீங்கள் ஏளனம் புரிந்து கொண்டும் இருந்தீர்கள். நிச்சயமாக அவர்கள் பொறுமையாய் இருந்ததற்காக அவர்களுக்கு நான் நற்கூலி கொடுத்திருக்கின்றேன். நிச்சயமாக அவர்களே வெற்றியாளர்கள். ஆண்டுகளின் எண்ணிக்கையில் நீங்கள் பூமியில் எவ்வளவு காலம் இருந்தீர்கள் என்று கேட்பான். ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் சிறிது பாகம் நாங்கள் தங்கியிருந்திருப்போம். கணிப்பவர்களிடம் கேட்பாயாக என்று அவர்கள் கூறுவார்கள். ஒரு சொற்ப காலம் தவிர நீங்கள் தங்கியிருக்கவில்லை, நீங்கள் அறிந்திருந்தால் என்று கூறுவான். நாம் உங்களை படைத்திருப்பதெல்லாம் வீணுக்காக என்றும் நீங்கள் நம்மிடத்தில் நிச்சயமாக மீட்டப்பட மாட்டீர்கள் என்றும் எண்ணிக்கொண்டிருந்தீர்களா?
ஆகவே உண்மையான அரசனாகிய அல்லாஹ் மிக உயர்ந்தவன். அவனைத் தவிர இறைவன் இல்லை. மகத்துவமிக்க அனைத்து ஞானங்களின் இறைவன் அவனே. மேலும் எவர் அல்லாஹ்வுடன் வேறு தெய்வங்களை அழைக்கின்றாரோ அவருக்கு அதற்காக எவ்வித ஆதாரமும் இல்லை. அவருடைய கணக்கு அவருடைய இறைவனிடம்தான் இருக்கிறது. நிச்சயமாக நிராகரிப்பவர்கள் வெற்றியடைய மாட்டார்கள். இன்னும் என் இறைவனே, என்னை மன்னித்து கருணை புரிவாயாக. நீதான் கருணையாளர்களிலெல்லாம் மிக்க மேலானவன் என்று நீர் பிரார்த்திப்பீராக. அல்ஹம்துலில்லாஹ்.